புதிய ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க நேற்று பேராயர் கர்தினால் மெல்கம் ரஞ்சித் ஆண்டகையை சந்தித்து ஆசி பெற்றார்.
பிரைம் குரூப் அறிமுகப்படுத்தும் இலங்கையின் முதலாவது நவீன வீட்டு அபார்ட்மெண்ட் நகரம் கிரிபத்கொடையில். அழையுங்கள் சைபர் ஏழு சைபர் இரண்டு சைபர் நான்கு ஒன்று சைபர் நான்கு ஒன்று.
பொரளையில் உள்ள பேராயரின் உத்தியோகபூர்வ இல்லத்திற்கு விஜயம் செய்த ஜனாதிபதி பேராயரை சந்தித்து உரையாடலில் ஈடுபட்டார். இதனையடுத்து ஊடகங்கள் மத்தியில் உரையாற்றிய கர்தினால் மெல்கம் ரஞ்சித் ஆண்டகை இலங்கையின் பெரும்பான்மையான மக்களின் விருப்பத்தினால் ஜனாதிபதியாக தெரிவு செய்யப்பட்டுள்ள அனுரகுமார திசாநாயக்கவுக்கு தமது வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்வதாக குறிப்பிட்டார்.
ශ්‍රී ලංකාවේ වැඩිමත් වැඩිමනත් ජනතාවකගේ කැමැත්තෙන් ජනාධිපති ධූරයට පත්වෙච්ච අපේ අනුර කුමාර දිසානායක මහත්මයාට මම සුබ පතනවා.
இலங்கையில் தேவையான மாற்றத்தை ஏற்படுத்தும் பாரிய பொறுப்பை நாட்டு மக்கள் அவரிடம் ஒப்படைத்துள்ளனர். இந்த பொறுப்பு கடினமான பணியாக இருக்கலாம். அதற்காக அவருக்கு நாம் முழு ஆதரவையும் ஆசிகளையும் வழங்குவோம் என்று உறுதியளிக்கின்றோம். குறிப்பாக இந்த நாட்டின் வறிய மக்களை பற்றி சிந்தித்து ஜனாதிபதியின் பணியை தொடருமாறு பேராயர் கர்தினால் மெல்கம் ரஞ்சித் ஆண்டகை வேண்டுகோள் விடுத்துள்ளார்.
විශේෂයෙන්ම මේ රටේ දිළිඳු ජනතාව ගැන නිතරම සිතමින් ඔබතුමාගේ කාර්ය සහ කටයුතු ඉදිරියට කරගෙන යන්න කියලා මම ඔබතුමාගෙන් ඉතාමත්ම ඕනෑකමින් ඉල්ලා සිටිනවා.
இதன்போது ஊடகவியலாளர் ஒருவர் எழுப்பிய கேள்விக்கு பதிலளித்த பேராயர் ஏப்ரல் இருபத்தி ஒன்று தாக்குதல் குறித்து விசாரணை நடத்தவும் மற்றும் உண்மையை வெளியே கொண்டுவர தேவையான அடித்தளத்தை தயார் செய்வதற்காக இயலுமான அனைத்தையும் செய்வதாக ஜனாதிபதி தமக்கு உறுதியளித்ததாகவும் குறிப்பிட்டுள்ளார்.
ජනාධිපතිතුමා අපිට පැහැදිලිවම ප්‍රතිඥාවක් දුන්නා එතුමාගේ උපරිම ශක්තියෙන් මේ ගැන සොයා බැලීමට සහ මේකේ සත්‍යය එළිදරව් කර ගැනීමට අවශ්‍ය පදනම සකස් කරලා දෙනවා කියලා. එහෙම.
இதனைத் தொடர்ந்து ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க கொழும்பு தெவட்டகஹ முஸ்லிம் பள்ளிவாசலுக்கு சென்று சமய நிகழ்வுகளில் கலந்து கொண்டு ஆசி பெற்றுக் கொண்டார்.
مريضا إلا شفيته وعافيته، ولا غائبا إلا رديته ووديته. صلى الله.
இலங்கையின் முதல் நிலை முதற்தர செய்தி வழங்குனர் Virakesariயின் குறும் தகவல் செய்திகளை உடனுக்குடன் தமிழில் பெற்றுக்கொள்ள டயலாக் வலையமைப்பிலிருந்து ஆர் இ ஜி இடைவெளி வி கே என்று பதிவிட்டு எண்பத்தேழு தொள்ளாயிரத்து அறுபது என்ற எண்ணுக்கு குறுஞ்செய்தி ஒன்றை அனுப்புங்கள். Virakesari செய்தியுடன் இணைந்திடுங்கள்.